ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் Dr.Ravanan, child specialist. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் நம்ம பேச போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊப்பிங் ஹாப் ஊப்பிங் காஃப்ன்றது ஹண்ட்ரட் டேஸ் காஃப்னு கூட சொல்லுவாங்க. ஆமாங்க, நூறு நாள் இருமல். எஸ், இதை வந்து மெடிக்கலாக வந்து பர்டூசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ நிறைய கேசஸ் வர்றதா செய்திகள் வருது. இது வந்து இந்த பர்டிகுலராக வின்டர் சீசனில் ரொம்ப காமனாக வரக்கூடியது. பட் எல்லா இருமல் மாதிரியும் இல்லாமல் இது வந்து ஒரு ஊப்பிங் சவுண்டோடு வரும். அதனால தான் அது ஊப்பிங் காஃப்னு சொல்கிறது. ஊப் அப்படிங்கிற மாதிரி சவுண்டு வரும். அதே மாதிரி காஃப் ஃபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படின்னு அப்படியே இழுத்துக்கிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு காஃப். இது வந்து ஒரு பாக்டீரியா கிருமி, அதாவது பாடிட்டெல்லா பெர்டூசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா கிருமினால் உருவாக்கக்கூடியது. இது வந்து யாரை வேணாலும் அஃபெக்ட் பண்ணும். குறிப்பாக குழந்தைகள், அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை அதிகமாக தாக்கும். அதுலேயும் ஒரு வயசுக்கு குறைவாக இருக்கிற குழந்தைகளுக்கு தான் ரொம்ப டேஞ்சராகவும் ஆகிடும். ஸோ அதனால் வந்து சாதாரண இருமல் தானே, சாதாரண சளி தானேங்கிறாம இது மற்ற சளி மாதிரி தான் முதல்ல சிம்டம்ஸ் ஆரம்பிக்கும். அதாவது ஒரு ரன்னிங் நோஸ் இருக்கும், மூக்கு அடைப்பு இருக்கும், தும்மல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா இருமல் அதிகமாகிட்டே போவோம். அந்த ஊப்பிங் சவுண்டோட அந்த காஃப் ஃபிட்ஸ் மாதிரி விட்டு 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 அப்படியே மூச்சு அப்படி பண்ணிட்டு அப்படி இருமுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இது ஊப்பிங் காஃப் வந்து டிப்பிக்கலாக இருக்கும். எளிதில் மற்றவங்களுக்கு பரவக்கூடியது கூட. இது வந்து காற்று மூலயமா பரவக்கூடிய ஒரு நோய் தான். பெரும்பாலும் காற்று மூலயமா பரவக்கூடியதுனாலும் இப்போ முத்தம் கொடுக்கறதுனாலையோ, எச்சில் படுறதுனாலையோ, இல்லைன்னா வந்து அந்த இருமுனவங்க கைகள்லேருந்து ஹேண்ட் ஷேக்கிங்னால கூட வரும். ஸோ இந்த மாதிரி வந்து இது ஏர்பான் டிசீஸ் அப்படின்னு சொன்னாலும் க்ளோஸ் கான்டாக்ட்னால, ஃபோமைட்ஸ்னால, ஸோ அவங்க இருமுன டவலு, துணி அதை ஏதாவது தொட்டோம்னா கூட வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பரவக்கூடிய ஒரு நோய். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். யாராவது இருமல் சளியோடு இருக்காங்கன்னா அவங்கள அவங்களே கொஞ்சம் தனிமைப்படுத்திக்கணும். அதே மாதிரி இருமும்போது பார்த்திங்கன்னா கவர் your cough அப்படின்னு சொல்லுவாங்க. காஃப் பண்ணும்போது இப்படி இரு மறைச்சிக்கிட்டு அப்படி இருமணும். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கோ, நம்ம வெளியே எங்கேயாவது ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய இடத்துல மற்றவங்களுக்கோ பரவாமல் நம்ம தடுத்துக்க முடியும். முக்கியமான தடுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தடுப்பூசி தான். பட் என்னென்னா குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் இந்த ஒன்றரை மாதம், இரண்டரை மாதம், மூன்றரை மாதத்தில் போடுற அந்த முத்தடுப்பூசின்னு சொல்கிறாங்களே டிபிடி, அதுலேயே அந்த பர்டிசஸ்க்கு தடுப்பு மருந்து இருக்குது. ஆனால் இதை சரியாக போடாத சமயத்தில் இது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். சில நேரங்களில் போட்டவங்களுக்கும் வரும். ஏன்னா இந்த வேக்சினை பொறுத்தவரை நூறு பர்சன்ட் எஃபெக்டிவ்னு சொல்ல முடியாது. இப்போ நூறு பேருக்கு போடுறோன்னா அதில் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பார்ஷியல் ப்ரொடெக்ஷன் தான் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து போட்டாலும் வரும். ஆனால் இருமல் தானே அப்படின்னு சொல்லி நம்ம கேர்லெஸ்ஸாக இல்லாமல் டாக்டர்கிட்ட போயிட்டு அதுக்கு நம்ம வைத்தியம் பண்ணிக்கிட்டோம்னா சேஃப். இந்த ஊப்பிங் காஃப் வந்து சில நேரங்களில் எபிடமிக்காக ரொம்ப அவுட் பிரேக் மாதிரி வந்து நிறைய நம்பர்ஸில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி தான் இப்போது கேசஸ் வர்றதா நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. அதனால் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில நேரங்களில் அதுக்கான டெஸ்ட் பண்ணி தான் அதை ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும். பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா த்ரோட் ஸ்வாப், த்ரோட்லேருந்து அந்த எச்சில் சாம்பிள் எடுத்து அதில் வந்து அந்த பாடிடெல்லா பெர்டூசிஸ்ன்னு பாக்டீரியா இருக்கான்னு சொல்லி லேபில் டெஸ்ட் பண்ணுவாங்க. மைக்ரோஸ்கோப்லேயும் கல்ச்சர் மெத்தட்லேயும் டெஸ்ட் பண்ணுவாங்க. சில நேரங்களில் எக்ஸ்ரே எடுப்பாங்க. இதை ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்னா, லெஸ் தேன் ஒன் இயர், அதாவது இன்ஃபன்ட்ஸ்க்கு வந்து இது ரொம்ப சீரியஸாகவும் சிக்காகவும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கேர்லெஸ்ஸாக ஒரு காஃப் தானேன்னு சொல்லி விட்டுட்டோம்னா அது நிமோனியாவில் போய் முடியும். நிமோனியா அதிகமாச்சுன்னா ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியரு, அளவு மூச்சு அதிகமாக வாங்கும், அப்புறம் டயர்டாகிடுவாங்க. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மூளைக்கு போகிற ஆக்சிஜன் குறைஞ்சி கன்வல்ஷன்ஸ், ஃபிட்ஸ் மாதிரி வரும். அப்புறம் சில நேரங்களில் உயிருக்கே ஆபத்தாக கூட முடியும். அதனால தான் இந்த கக்குவான் இருமல் இல்லைன்னா வந்து whooping cough, hundred days cough, pertussis இப்படின்னு பல்வேறு பெயர்கள் அழைக்கப்படுற இந்த பாக்டீரியல் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனை வந்து நீங்கள் சரியான முறையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு முழுமையாக சரி பண்ண முடியும். அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். அது வந்து டாக்டரு பார்த்துட்டு இது ஊப்பிங் காஃப் தானான்னு முதல்ல முடிவு பண்ணுவார். அப்புறம் தேவைப்பட்டால் தேவையான பிளட் டெஸ்ட்டு, அந்த த்ரோட் ஸ்வாபு, எக்ஸ்ரேலாம் எடுப்பார். அதுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். அந்த ஆன்டிபயோட்டிக்ஸை சரியான அளவில் சரியான காலத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுமையாக சரி பண்ணிடலாம். என்ன நண்பர்களே, நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? இந்த காஃப் தானேன்னு கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க, அது ஊப்பிங் காஃபாகவும் இருக்கலாம். உங்கள் குழந்தை டாக்டரை பார்த்து அதுக்கு தேவையான சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக நீங்கள் குணமாகலாம். எல்லாத்த விட முக்கியம், இந்த சிறு குழந்தைகளுக்கு போடக்கூடிய அந்த தடுப்பூசிகளை முழுமையாக போடுங்க. ஒரு டோஸ் கூட மிஸ் பண்ணாதீங்க, நாள் கடத்தாதீங்க. சரியான காலகட்டத்தில் போட்டிங்கன்னா இந்த ஊப்பிங் காஃப்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். என்ன நண்பர்களே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நிறையா டவுட்ஸ் இருக்கும், அதை நம்ம கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது Dr.Ravanan. நன்றி, வணக்கம்.